Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன நியூஸ்ன்னு கேட்டாலே நீங்கள் வந்து அப்படியே சந்தோஷத்தில் மிதந்துருவீங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் வந்து ரொம்பவே நம்மளை தாக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். காலையில் ஏழு மணிக்கே வெயிலான தாக்கத்தை வந்து நம்ம உணர முடியுது. ஸோ இதே மாதிரி ஒன்றும் ஆஃப்டர்நூன் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்குமே நம்மளுக்கு இந்த வெயிலோடைய தாக்கத்தை நம்மளால் அனுபவிக்க முடியுது. ஸோ ரொம்பவே குழந்தைங்க, முதியவர்கள், பெரியவங்க, சின்னவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த வெயிலால் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. வெப்பத்தோட எதிரொலியாக என்ன சொல்லியிருக்காங்க நம்ம வெதர்மேன் பார்த்தீங்கன்னா, அதாவது மழை நம்மளுக்கு ஆறாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழை நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய எதிரொலியை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலூரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. ஸோ நம்மளுக்கும் கண்டிப்பாக மழை வர வாய்ப்பு இருக்குது, ஆறாம் தேதிக்குள்ளே சொல்லியிருக்காங்க. நம்ம ஈவினிங் டைம்லேயே பார்க்கும்போது மேகமூட்டத்தோடு தான் இருக்குது, ஈர காற்றுலாம் கொஞ்சம் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் ஊரில் மழை பெஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மழையை வந்து நம்ம ஆறாம் தேதிக்குள்ளே எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் தயாராக ஜாலியாக ஆட்டம் போட தயாராக இருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, வெயிலை சமாளிக்க நீங்கள் ஏதாச்சும் டிப்ஸ் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.